அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தூங்கும் முன் ஓத வேண்டிய துவாக்கள். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா. இறைவா, உன் பெயரால் நான் மரணிக்கிறேன், தூங்குகிறேன், உன் பெயரால் உயிர் பெறுகிறேன், விழிக்கிறேன். ஆதார நூல் சஹீஹி புகாரி ஷரீஃப். வலதுபுறமாக சாய்ந்து படுத்த பின் ஓத வேண்டிய துவா. அல்லாஹும்ம ஹலக்த நஃப்சி வ அந்த தவஃபாஹா லக மமாத்துஹா வ மஹ்யாஹா இன் அஹ்யைத்தஹா ஃபஹ்ஃபௌஹா வ இன் அமத்தஹா ஃபஃபிர் லஹா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத. இறைவா, நீயே என் ஆத்மாவை படைத்தாய், நீயே அதனை கைப்பற்றுகிறாய், அதன் மரணமும் வாழ்வும் உனக்குரியது. நீ அதை உயிர் வாழச் செய்தால் அதை காத்தருள், அதை நீ மரணிக்கச் செய்தால் அதை மன்னித்துவிடு. இறைவா, உன்னிடம் நான் ஆரோக்கியத்தை வேண்டுகிறேன். ஆதார நூல் சஹீஹி முஸ்லிம் ஷரீஃப்.